தம்பி வா வாங்கடே, வா டக்குனு.
ஏமா இங்கிட்டு வாங்க.
அப்படி ஹலோ. ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏடா ஏய், நான் பின்னாடி போடா. பொம்பளை ஆளு அங்க கூப்பிடுறா. ஏய் பொம்பளை ஆளு அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா, பின்னாடி போடா.
அண்ணன் வந்தாங்க.
அந்த லேடிஸ் மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறேன். அந்த ஒரு பொம்பளை ஆளை.
ஏமா அப்படி வாங்க.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏ அப்படி வாங்க. ஹலோ ஏங்க.
தம்பி வா வாங்கடே, வா டக்குனு.
ஏமா இங்கிட்டு வாங்க.
அப்படி ஹலோ. ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏடா ஏய், நான் பின்னாடி போடா. பொம்பளை ஆளு அங்க கூப்பிடுறா. ஏய் பொம்பளை ஆளு அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா, பின்னாடி போடா.
அண்ணன் வந்தாங்க.
அந்த லேடிஸ் மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறேன். அந்த ஒரு பொம்பளை ஆளை.
ஏமா அப்படி வாங்க.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா மாதிரி.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏ அப்படி வாங்க. ஹலோ ஏங்க.